கேப்டன் vijayakanth உயிரிழந்த செய்தி அறிந்த dhanush அவரது இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளவில்லை என்று dhanush குடும்பத்துக்கே vijayakanth பல உதவிகளை செய்தும் அவரது சமாதியையோ அவரது குடும்பத்தினரையோ பார்க்காமல் captain miller pre release நிகழ்ச்சியை நடத்துகிறார் நன்றி கெட்ட dhanush என bluesattaimaran கழுவி ஊற்றியிருந்தார். அவரது ட்ரோல்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற captain miller pre release நிகழ்ச்சியில் கேப்டன் vijayakanthுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியுள்ளார் dhanush அவர்கள். நடிகர் dhanush சினிமாவில் பல நடிகர்களை வளர்த்து விட்டுள்ளார். கடந்த ஆண்டு வாத்தி படத்தை கொடுத்து dhanush இந்த ஆண்டு பொங்கலுக்கு captain miller படத்தை ரிலீஸ் செய்கிறார். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் பீரியட் படமாக இந்த படம் உருவாகியுள்ளது. அந்த படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சிக்கு தனது மகன்களுடன் வந்து சம கெத்தாக dhanush அமர்ந்திருக்கும் புகைப்படங்களை எல்லாம் சன் டிவி வெளியிட்டு வருகிறது. சமீபத்தில் ayalan pre release நிகழ்ச்சி தாஜ் ஹோட்டலில் சிறிய அளவில் நடைபெற்ற நிலையில் பெரிய அளவில் நேரு ஸ்டேடியத்தில் dhanushின் captain miller படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. dhanush vijayakanthை மறந்துவிட்டு விழா நடத்துகிறார் என ஹேட்டர்கள் கதறிய நிலையில் அதெல்லாம் என்னோட கேப்டனை நான் எப்படி மறப்பேன் என dhanush vijayakanthுக்கு ஒட்டுமொத்த படக்குழுவினர் மற்றும் தனது ரசிகர்களுடன் மௌன அஞ்சலி செலுத்தியுள்ளார். அதே போல இந்த படத்தில் shivarajkumar நடித்துள்ள நிலையில் அவரது தம்பி punith ராஜ்குமார் மறைவுக்கும் மௌன அஞ்சலி செலுத்தியுள்ளார் dhanush அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.